അയ്യോ, അത് കണ്ടോ? ഷിറ്റ്.
வந்து அறுபத்தி ரெண்டில் இந்த பட்டம் எங்களுக்கு கிடச்சிது எங்கள் மாமாவுக்கு. எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, ஒரு பக்கம் கவலையாக இருந்துச்சு, ஒரு பக்கம் கையில் காசு இல்லாத வறுமைனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம்.
അയ്യോ, எப்படி வருது?
സ്നേഹം നിറഞ്ഞവരെ, നമുക്ക് സന്തോഷത്തിൻ്റെ ഒരു നിമിഷമാണ്. കാരണം നമ്മൾ ഒരുപാട് ആഗ്രഹിക്കുന്നതാണ്, എല്ലാ മക്കളും ആഗ്രഹിക്കുന്നതാണ് ഒരു ഭവനം, ഏറ്റവും മനോഹരമായൊരു ഭവനം പണിയുവാനായിട്ട്.
Hey guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் கைஸ். நம்ம வந்து ரோடு வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா நிறைய கல் காடு அப்படின்னு தான் வந்து நிறைய இருக்குது. நிறைய கல் அதெல்லாம் தான் இருக்குது. அதெல்லாம் வந்து நிரப்படிச்சு ஜேசிபி ரொம்ப கஷ்டப்பட்டு ரோடு வெட்டிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கல் பாறை, இந்த பாறைகள்லாம் மாற்றி எடுத்து வெட்டி வர்றதுக்கே வந்து இந்த ஜேசிபி ரொம்ப கஷ்டப்படுது. அது வேறு வந்து மணிக்கூருக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மணிக்கூர் ஆக ஆக நமக்கு வந்து ரேட்டு கூடிக்கிட்டே வரும். அப்படி தான் வந்து மணிக்கூர் நிறைய ஆயிடுச்சு கைஸ். இது வந்து இது ஃபுல்லுமே பாக் வெட்டி முடிக்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சாயிரரூவா கூடுதலே ஆயிடுச்சு இது வெட்டி முடிக்கிறதுக்கு மட்டுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இது வந்து நாலு பேருக்குள்ள இடமும் கொஞ்சம் கொஞ்சம் போகுது. நாலு பேருக்குள்ள இடம் அந்த ரோட்லேருந்து கீழே வரைக்கும் நாலு பேருக்குள்ள இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகுது கைஸ். அப்படி தான் வந்து எங்கள் எங்கள் வீட்டு மொத்தம் வந்துருச்சு. இப்போது அங்கிட்டு தான் வந்து நாங்கள் வந்து எங்கள் இடம் இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மறுபடி. பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஏலமெல்லாம் போயிடுச்சு. இந்த ஏலத்தை வச்சு தான் வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு நடந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் வருமானம்னால வந்துக்கிட்டு இருந்துச்சு இந்த ஏலத்தை வச்சு. அதனால் வந்து நூறு ஏலத்துக்கு மேலேயே போயிடுச்சு. என்னோடய அப்பா அம்மா அவங்க எல்லாருமே வந்து பார்த்தாங்கன்னா உண்மையிலே தான் கூலி வேலையெல்லாம் பா பார்த்துட்டு வரனால இந்த ஏலத்தோட்டம் இருக்கனால நமக்கு கொஞ்சம் ஏதாவது செலவுக்கு ஆகிட்டு இருந்துச்சு. அதுலேயே நூறு ஏலமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மாவுக்கு அப்பாக்கெல்லாம் ரொம்ப சங்கடம் தான். இருந்தாலுமே வந்து என்ன பண்ணலை என்ன பண்ண முடியும்? ரொம்ப நாள் வந்து நமக்கு ரோடுக்கு வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு ரோடு வருது, வீடும் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணோம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் மனசை தேற்றிட்டு இருக்காங்க. என்னோடய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தான் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து சங்கடம். ஏன்னா வந்து அவங்களுக்குள்ள கொஞ்சம் நெஞ்சம் கிடைக்கக்கூடியதும் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுவுமே வந்து லாஸ்ட் டைம் நம்ம ஏலக்காய் எதுவும் எடுக்கவும் இல்லை. அந்த ஏலக்காயெலாம் எடுக்காமலே வந்து அந்த ஏலத்தையெல்லாம் மா பிடுங்கி மாற்றும் போது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், சுனாமி வந்தால் எப்படி இருக்கும், இல்லைன்னா பூகம்பம் வந்தால் எப்படி இருக்கும், அந்த நிலமையில ஆயிடுச்சு. ஜேசிபி ஃபுல்லும் தர மாதிரியா எல்லாம் வெட்டி போட்டுருச்சு. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லும் பார்த்துங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு.
ആയാലും അവിടെ നിന്നാ.
അയ്യോ, അത് കണ്ടോ?
ആ, കുഴപ്പമില്ല.
ഷിറ്റ്. അയ്യോ, എല്ലാം പോകുന്നേ.
കുഴപ്പമില്ല.
ഈ മരം പോവും, ഈ മരം പോവും.
ഇതിന് പുറകിൽ നമുക്ക് സ്ഥലമുള്ളതല്ലേ?
அம்மா, ஆ இங்கிட்ட எடுத்துருமா?
ഞാൻ ചുറ്റി കാണിക്കുന്ന ഡയറക്ഷൻ. ആ, നേരെ മുന്നോട്ട് പോകണമെന്നാ വഴി. ചുറ്റി എങ്ങോട്ട്?
ஓகே கைஸ், ஃபுல்லும் சுற்றி வந்து அப்படியே ஃபுல் ஏலமும் போயிடுச்சு. எல்லாம் எல்லாம் வெட்டி ஏலம், அதுக்கப்புறம் மரம் எல்லாம் வெட்டி தரை மட்டமாக்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து இந்த இடத்த வந்து நிரப்படிச்சிட்ருக்கோம். நம்ம நிரப்படிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மண்ணை கொண்டு போய் அங்கே ரோட்டில் போடணும். அந்த மேலே ரோட்டில் போடணும். ஏன்னா வந்து அங்கே வந்து ரொம்ப வந்து ஏத்தமாக இருக்குது. அந்த ரோடு அளவுக்கு சமமாக கொண்டு வரணும். அதுக்கு தான் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. இது பார்த்தாங்கன்னா தெரியும், இதை வந்து நம்ம வீடு கட்டுக்கு தளம் வெட்டுவோம்னு சொல்கிறாங்கல்ல, அதை தளம் வெட்டி நிரப்படிச்சு அப்போ இங்கே கிடைக்க அந்த சைடில் எல்லாம் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து அந்த ரோட்டில் போட்டு ரெடி பண்ணணும். நம்ம அந்த ரோட்டில் நிறைய வேலை இருக்குது. நீ வண்டியெல்லாம் வரணும்னா நீ நிறைய வேலை பண்ணணும். ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே வர தான் ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் இது இதுக்கு கீழே தான் வந்து நம்ம ரோடு வெட்டியிருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, இப்போ தான் வந்தாங்க. ஜேசிபி வெட்டினப்போம்லாம் அம்மா அங்கே இல்லை. அதனால் அம்மாவுக்கு காணிக்கிறதுக்கு வேண்டி நானும் அம்மாவும் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல செம்ம இறக்கம் பாருங்களேன். அந்த ரோடுக்கும் இந்த இடத்துலையும் நல்ல இறக்கம் இருக்குது, குழியும் இருக்குது. நிறையா மண்ணெல்லாம் கொண்டு வந்து வெட்டி போட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த ஜேசிபி வந்து வெட்டுறதுக்கே வந்து ஜேசிபிக்கே ரேட்டு வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு கூடுதலே ஆயிடுச்சு கைஸ். அப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் அப்பா தான், அப்பா கையிலேருந்து தான் போயிருக்கு. நீ வந்து நாங்கள் வீடும் வைக்கணும், வீடும் வை வைக்கணும். இதுக்கே வந்து நம்ம அமௌண்ட்டு ஃபுல்லுமே வந்து நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா வீடு வைக்க முடியாது. அதனால தான் வந்து நாங்கள் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இன்னி ஒரு வழியே நாங்கள் எப்பவும் போய்கிட்டு இருக்க வழியே வந்து போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு குறுக்கு வழி தான், ஒரு கொஞ்சம் ஏற்றம் ஏறி போகணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம வீட்டுக்கு சாதனம் இறக்கிறதுக்கு அந்த சமட்டு கூலின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கே வந்து நமக்கு பை கையிலேருந்து பைசா மொத்தம் போயிடும். அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் சரி இந்த ரோடை ரெடி பண்ணலாமேன்னு ரெடி பண்ணோம். இந்த ஷேரிங் எல்லாருமே வந்து தந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ரோடை இன்னி கொஞ்சம் கூட நல்லா ஆக்கலாம். அது வரைக்கும் வந்து நம்ம வீட்டு நம்ம வீடு காரியமும் பார்க்கணும்ல. நம்ம வீடும் வந்து லோனு தான் வாங்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ வந்து அந்த லோனு வாங்கி தரையெல்லாம் கெட்டி, உங்களுக்கு தெரியல லோனு வீடு அப்படின்னு அப்படின்ட்டு தரையெல்லாம் ரெடி பண்ணி பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு பைசா எதுவும் வந்து நமக்கு கிடைக்கும். வீட்டுக்கு பைசா ஏறும். நமக்கு வீட்டுக்கு பைசாவை வச்சுட்டு நம்ம வந்து அந்த ரோடுக்கு செலவு பண்ணோம் அப்படின்னா வீடு கட்ட முடியாமல் ஆயிரும். அதனால மட்டும்தான் வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் விட்டு வச்சுருக்கோம். ஆனால் வந்து மழையெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதான் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்ருக்கோம். அப்பா கையிலையும் வந்து இருக்க இருக்க அமௌண்ட்டு வச்சு தானே நம்ம வீடும் பண்ணணும். நம்ம கையிலையும் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு வேணும். வந்து லோனு வீடுன்னு சொல்லிட்டு லோனு கிடைக்கிறத மட்டும் வச்சு நமக்கு வந்து நம்ம வீடு கட்ட முடியாதுல்ல. அதனால தான் வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போதைக்கு இந்த ரோடு இப்படியே இருக்கட்டும்னு வச்சுருக்கோம். இனி வந்து பார்க்கலாம், யாராவது ஹெல்ப் பண்ணுற மாதிரியோ இல்லைன்னா வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த ரோடை இன்னியும் நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணி சூப்பர் டூப்பராக ஆக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிருக்கோம் கைஸ். இங்கே பார்த்திங்க அப்படின்னா வந்து இடமெல்லாம் வந்து நாலு பேருக்குள்ள இடம் வந்து இந்த இடத்துல போயிருக்கு. எல்லா இடம் நாலு பேருக்குள்ள இடமே கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கு கைஸ். அப்போ நாங்கள் எல்லாருமே சொல்லி தான் வந்து இந்த இடத்த இப்படி சூப்பரான ரோடு வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதில் நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். ஓகே, இனி வந்து இனி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஓகே, வேறு காய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கெல்லாம் ஏலம் இருந்தது தான். அது இது பக்கத்தில் வந்து என்னோடய ரிலேட்டிவ் வீடு தான். அந்த ரிலேட்டிவ் வீட்டுக்கு பின்னாடி அதெல்லாம் வந்து எங்கள் ஏலமாக தான் இருந்துச்சு. இந்த ஏலமெல்லாம் ஃபுல்லும் இது ஃபுல்லுமே ஏலம் தான். அவ்வளோவும் போயிடுச்சு. ஏலம் மரம் இங்கெல்லாம் ஃபுல்லும் காடு தான் இருந்துச்சு. ஃபுல்லும் ஏலம் மரம் அப்படின்னு தான் இருந்துச்சு. இந்த வழியை சுத்தமாக தெரியாது. ஆனால் ரோடெல்லாம் வெட்டினதுக்கப்புறம் பாருங்களேன் அப்படியே கிளியர் ஆயிடுச்சு எல்லாமே. ஒரு பக்கம் வந்து சங்கடம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் கொஞ்சம் நிறையா ஹாப்பியாகவும் இருக்குது.
நியூ வீடு இங்கே தான் இன்னி கட்ட போகிற வீடு. இந்த இடத்துல இந்த சைடு வந்து இந்த பழைய வீடு. இது வந்து நம்ம இங்கே கெட்ட போ கெட்ட போகிற வீடு இந்த இடம். அப்போ இங்கே வரைக்கும் ரோடு வந்துடுச்சு. இதை பாருங்க,
எல்லாருக்கும் வணக்கம்.
ம்.
நாங்கள் வந்து அறுபத்தி ரெண்டில் இந்த பட்டம் எங்கே கிடச்சிது எங்கள் மாமாவுக்கு. மாமா ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கிடச்ச பட்டயம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஆ. ம்.
அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் நல்லா ரோட்டோரமாக இருக்காங்களேன்ட்டு எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் கவலையாக இருந்துச்சு, ஒரு பக்கம் கையில் காசு இல்லாத வறுமைனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். இப்போ தான் கடவுள் கண் திறந்து பார்த்து எங்களுக்கு
நல்ல ரோடு.
ரோட்டுக்கு ஒரு நல்ல நேரம் கிடச்சிருக்கு. நாங்கள் இப்போ இது மண் ரோடாக இருந்தாலும் எங்களால் ஏண்ட மாதிரி நாங்கள் ரோடு வெட்டியிருக்கோம்.
ரோடு வெட்டியிருக்கோம். ம்.
இனி அதுக்கு வேண்டிய உதவி நீங்கள் எல்லாம் செஞ்சீங்கன்னா
ஏம்மா உதவி உங்களை.
எல்லாரும் வீடியோ பார்க்குறவங்களாம் சேர்ந்து செஞ்சீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் வார்த்து நல்ல ஒரு என்ன நல்ல ரோடாயிட்டு.
ஏம்மா அது சொல்ல சொல்லம்மா உங்களுக்கு ஹாப்பியாக இது இருக்குல்ல, அது மட்டும் தான் சொல்ல.
ஆனால் எங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குது. இப்போ அடுத்து நாங்கள் இங்கே வந்து வீடு ப வீடு கட்ட போகிறோம். இந்த இடத்துல நியூவாக வந்து வீடு வைக்க போகிறோம்.
வீடுக்கும் வீட்டுக்கும் நான் ரெடியாகி வீடு கட்ட போகிறோம். வீட்டு முன்னாடி ஒரு நாங்கள் பட்ட கஷ்டத்தினால கடவுள் கண்ணை திறந்து பார்த்து எங்கள் வீட்டு வாசல் வர ரோடு வந்துருச்சு.
அது வந்து ஒரு மெமரியாக இருக்கட்டும் தான் வந்து ஒரு வெடிப்பட்ட ரோடு வந்துருச்சு.
அம்மா பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் சிரிச்சிருப்பேன். அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் ஸ்மைலிங்காக பேசினாலும் அம்மா கண் நிறைஞ்சிட்டே இருந்துச்சு, நிறைஞ்சு அழுத மாதிரி ஆகிட்டே இருந்தாங்க. அதனால தான் வந்து அந்த இடத்துல நான் கொஞ்சம் சிரிப்பு காணிச்சிருப்பேன். அப்போனாலும் கொஞ்சம் ஹாப்பி ஆவாங்க அப்படின்ட்டு. ஹலோ காய்ஸ், இது பார்த்துங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முத முதல்ல குற்றி அடித்த கம்பு அது. நான் ஃபஸ்ட்டாக காணிச்ச அந்த கம்பு. இதுக்கு மேலே வந்து ஒரு கதையே இருக்குது கைஸ். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு இந்த குற்றி அடித்த கம்பை பற்றி நான் சொல்கிறேன், சரியா? இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, கணப்பு திரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வந்து இப்போ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க கைஸ். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே குற்றி அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் பண்ணி பண்ணி கணப்பு திரிக்கிறாங்க.
മുന്നൂറ്റി അറുപത്തേഴിന് വാനം എടുക്കണ്ടേ ഇനി അങ്ങോട്ട്? മുന്നൂറ്റി അറുപത്തേഴിന് അവിടുത്തെ ഒരു വാനം ഇങ്ങോട്ട് വരണ്ടേ? ഏ ആ വാനം ഇങ്ങോട്ടും വരണം, ഈ വാനം ഇങ്ങോട്ടും വരണം. ഇപ്പം നമ്മൾ മുന്നൂറ്റി അമ്പതാണ് വെച്ചേക്കുന്നത് വാനം ചേർത്ത്.
ஓகே கைஸ், இது என்ன கதை தெரியுமா? கணப்பு திரித்து எல்லாமே வந்து அந்த கயிறெல்லாம் கெட்டி வச்சுட்டு போவாங்கல்ல, அதெல்லாம் கெட்டி வச்சுட்டு போயிருந்தாங்க கைஸ்.
எல்லாம் போயிடுச்சா?
மார்னிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நாய் வந்து கடித்து அத்து துண்டு துண்டாக போட்டுருச்சு கைஸ். இது பார்த்தங்க அப்படின்னா அந்த கயிறு கட்டி வைக்கிறாங்க பாருங்கள். அந்த கணப்பு திரித்து அந்த மெஷர்மெண்ட் பண்ணி ஒவ்வொரு ரூமுக்கும் எவ்வளோ மெஷர்மெண்ட் அளவெல்லாம் எடுத்து அந்த கம்பு அடித்து அதிலேருந்து நூல் கட்டி அப்படியெல்லாம் நிறையா பண்ணி வச்சுருந்தாங்க கைஸ். ஆனால் வந்து மார்னிங் வந்து பார்க்கும்போது பார்த்தாங்க அப்படின்னா எல்லா நாய்க்களும் சேர்ந்து ரணகளம் ஆக்கி வச்சுருக்கு பாருங்கள்.
இந்த பக்கமெல்லாம் நூலையே காணோம்.
எல்லா கயிறையும் துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுருச்சு கைஸ். நல்ல வேளை அந்த கம்பு குட்டி அடித்த கம்பெல்லாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா நேராக நிற்கிது. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடித்தனால அது அப்படியே நிற்கிது. பாக்கியெல்லாம் வந்து அறுத்து போட்டாங்க. என்னோடய அப்பாவும் அம்மாவுக்கும் ரொம்ப சங்கடமாயிடுச்சு. நான் எப்போவுமே லேட்டாக எழுந்திரிக்கிறேன்னா இன்றைக்கி நேரத்தே எழுந்திரிச்சிட்டேன் இவங்க சவுண்டு கேட்டு. ஹே காய்ஸ், திடீர்னு பார்த்தா நம்ம ரோட்டில் வண்டி வந்திருக்கு. அப்படியே வந்து பார்த்தாங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கம்பி தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து இறங்குது கைஸ் நம்ம வழியில். இப்போ பார்த்தாங்க அப்படின்னா ரோடு உங்களுக்கு தெரியும். இந்த ரோட்டில் வந்து அப்படியே இறங்குது. இந்த இடத்துல வண்டி இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறங்குச்சு. இதை பார்க்கறதுக்கு வந்து நம்ம ரோட்டில் வண்டி வருதா, நம்ம வெட்டின ரோட்டில் நமக்குன்னு ஒரு வண்டி வருதா அப்படின்னு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
இல்லை வந்துடுவேன் வந்துடுவேன் நான் வந்துடுவேன் வந்துடுவேன்.
அதனால் வந்து நான் ஷார்ட்டாக கொஞ்சம் வீடியோ எடுத்தேன்.
ஐயோ எப்படி வருது, எப்படி வருது ஏசப்பா.
இன்றைக்கி என்னோடய அப்பா வேறு வீட்டில் இல்லை கைஸ். எங்கள் அப்பா ஒரு இடம் வரைக்கும் போயிருக்காங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வந்து இறங்குறத நான் தான் வந்து பார்த்துக்கணும். அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரோட்டில் வண்டி வந்துருச்சு.
இந்த.
இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கே தெரியாமல் என்னோடய கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துருச்சு. ஆஹா, அது சந்தோஷ கண்ணீரான்னு தெரியல. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியும் அழுகையும் எல்லாமே வந்துச்சு மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் பார்க்கும்போது. இவர் வந்து இவர் வந்து என்னோடய சித்தப்பா. இவர் தான் அந்த கம்பி கட்டுற வேலை இது எல்லாமே பண்ணார். இந்த ஸ்பில்லர் வார்க்கிற வேலையெல்லாம் வந்து நிறையா அந்த முண்டக்கையும் அங்கே இங்கேயும் போய் நிறையா வேலை பார்த்தனால இவருக்கு நல்லா தெரியுது. அந்த ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தார். எல்லோரும் எல்லாமே நல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனாலயா இருக்கலாம். அதனால் வந்து எல்லா ஒர்க்குமே நல்லா சூப்பராக பண்ணி தந்திருந்தார்.
இந்த கம்பி சைஸெல்லாம் நிறையா சைஸ் இருந்து எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பதினாறு இன்ச்சு அப்படின்னலாம் நிறையா சைஸ் கம்பியே வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்போ அந்த கம்பியை வளைக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா ஸ்ட்ராங் வேணும் ஒவ்வொரு சைஸ். இந்த பதினாறு சைஸ் கம்பியெல்லாம் சொல்லவே வேண்டாம். எல்லாமே வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வளைச்செல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் வீடியோ பார்த்து தெரியும் உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த குழியில் தான் கைஸ் கல் போடணும். அதான் ஏணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ நாளைக்கு தான் வந்து கல் போட ஃபாதரை கூப்பிட்ருக்கோம்.
എവിടെ പാറ മണ്ണല്ലേ വാരിക്കൊണ്ടിരിക്കുന്നത്.
அதுக்கப்புறம் வந்தாங்க அப்படின்னா கல் போட்டுடலாம்.
നെറ്റി ഇറക്കണ്ടേ?
ഞാൻ ഏറ്റു.
അത് കുത്തന മണി എടുത്ത മണി.
മൊത്തം മണ്ണാണേല് മൊത്തം അതുപോലാണേലും കുഴപ്പമില്ല.
சித்தப்பா சூப்பர் ஏதாவது போஸ்ட் கொடுங்க.
எப்படி சட்டி வச்சுருக்கவா?
ம், சட்டிலாம் தூக்கக்கூடாது.
ஆ
ചേടാ, இது பஞ்சாயத்து வேலை ஒன்றும் இல்லை, கணக்கு அங்கிட்டு போடுறது.
அதான் இப்ப எடுமாடு எனக்கு பாருங்க. எங்க அப்பா வேலை பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஐயோ ஐயோ.
രണ്ട് ചെരുപ്പ് ഞാൻ അവിടെ ഇട്ടു. അവിടെ
போஸ் போஸ் கொடுக்க.
அது இருக்காது. அது எங்கே வார்க்க, எங்கே வைக்க வார்க்கிறது? கைது எங்கே வச்ச?
எங்கேயாச்சும் தேவைப்படும், இருக்கட்டும்.
அது வைங்க, எடுத்து வந்துட்டு வைங்க.
இதுல பார்க்கும்
ஏய்
ஆ
ஆ
தாமஸ் வாங்கி வாங்க தானே. நீ கூட அனுப்பிச்சு விட்டாரு.
வெயிலுனா வெயில் கைஸ், தாங்கவே முடியல வெயில். இந்த வெயிலில் சூட்டில் நின்று எல்லோரும் வேலை பார்த்துட்ருக்காங்க. நான் சும்மா அப்படியே ஒரு சீன் போடலாமேன்னு வந்தேன். அப்போ பார்த்திங்க அப்படின்னா செபின் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தான். அப்போ நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் வெயில் பயங்கரமாக இருக்குது.
புரியுதா? குழியிலேருந்து எடுத்து கொஞ்சம் குறைச்சா மண்ணை
எப்போ குறைஞ்ச வை.
அப்படி இருக்காத, கடப்பாறை இதை எடுத்து இப்படி குத்து, அப்போ தான் வேலை செய்யும் மாதிரி தெரியும்.
தெரியும். ஆமாம், கடப்பாரையும் அந்த ரோடு பக்கத்து எடுத்து இப்படி
என்ன ஒரு டேப் எடுத்துக்கோ, டேப் எடுத்து இப்படி அளந்துக்கிற மாதிரி. சரி பரவாயில்ல.
ஏன்னா நீங்க சொல்லதெல்லாம் அதுல வீடியோல கேட்கணும். ஏன்னா நீங்க
ம் சரி.
மருமனே துண்டு எங்கே?
அப்படி நம்ம ரோட்டில் பைக்கையும் வந்துட்டு போகுது கைஸ்.
സ്നേഹം നിറഞ്ഞവരെ, നമുക്ക് സന്തോഷത്തിൻ്റെ ഒരു നിമിഷമാണ്. കാരണം നമ്മൾ ഒരുപാട് ആഗ്രഹിക്കുന്നതാണ്, എല്ലാ മക്കളും ആഗ്രഹിക്കുന്നതാണ് ഒരു ഭവനം, ഏറ്റവും മനോഹരമായൊരു ഭവനം പണിയുവാനായിട്ട്. അപ്പോൾ ദൈവം അതിൻ്റെ ഒരു തുടക്കത്തിൽ നമ്മളെ ഇവിടെ എത്തിയിരിക്കുകയാണ്, ഇവിടെ കൊണ്ടെത്തിച്ചിരിക്കുകയാണ്. അതുകൊണ്ട് ഇവിടെ ഭവനം പണിയുവാനായിട്ട് ആഗ്രഹിക്കുന്ന ഈ മക്കൾക്ക് വേണ്ടി നമുക്ക് പ്രാർത്ഥിക്കാം. ഏറ്റവും പെട്ടെന്ന് തന്നെ ഈ ഭവനം പൂർത്തീകരിക്കുവാൻ വേണ്ട കൃപ ദൈവം ചൊരിയണമേ എന്ന് നമുക്ക് പ്രാർത്ഥിക്കാം. ഈ ഭവനത്തിൻ്റെ പണികളിൽ ഏർപ്പെടുന്ന എല്ലാവരെയും, പ്രധാനമായിട്ട് ഇതിന് നേതൃത്വം കൊടുക്കുന്ന വ്യക്തികളെയും ഇതിലേക്ക് സഹായം കടന്നു വരുന്നവരെയും ഒക്കെ നമുക്ക് സമർപ്പിച്ച് പ്രാർത്ഥിക്കാം. പണി സമയങ്ങളിൽ ആർക്കും അപകടമോ ഒന്നും പറ്റാതെ ഏറ്റവും നന്നായിട്ട് തന്നെ പണി പൂർത്തീകരിച്ച് സന്തോഷത്തോടു കൂടി ഭവനത്തിൽ പ്രവേശിക്കുവാൻ വേണ്ട കൃപ ഈ മക്കൾക്കുണ്ടാകുവാനായിട്ട് നമുക്ക് പ്രാർത്ഥിക്കാം. ഇവരെ നമുക്ക് അഭിനന്ദിക്കാം. ഇങ്ങനെ ഉദ്യമത്തിലേക്ക് ഇവർ കടന്നു വന്നിരിക്കുന്നു. ഇതിന് ജോലിക്കായി കടന്നു വന്നിരിക്കുന്ന മക്കളെയും നമുക്ക് ദൈവകരങ്ങളിൽ സമർപ്പിച്ചുകൊണ്ട് ഇതിൻ്റെ ഈ തറക്കല്ലിടീൽ കർമ്മത്തിലേക്ക് നമുക്ക് പങ്കുചേരാം. കാരുണ്യവാൻ ഈശോയെ, അങ്ങയെ അനുഗമിക്കുവാൻ ആഗ്രഹിക്കുന്നവർ തന്നെ തന്നെ പരിത്യജിച്ച് സ്വന്തം കുരിശുമെടുത്ത് അങ്ങയുടെ പിന്നാലെ വരട്ടെ എന്ന് അങ്ങ് അരുളി ചെയ്തിട്ടുണ്ടല്ലോ. അങ്ങയുടെ സഭയിലെ സമർപ്പിതരുടെ വാസത്തിനായി നിർമ്മിക്കുന്ന ഈ ഭവനത്തിന്റെ അടിസ്ഥാന ശിലയെയും
അത് ആക്കിയോ யானை கீழே இருந்து ஒன்றும் பிளான் ஆகுது. അതുണ്ടല്ലോ.
ഇറങ്ങിക്കോ, പകുതിക്കൊന്ന് ഞാൻ ചാന്ത് പിടിച്ച് താഴെ തരാം. ഡാഡിക്ക് എത്തുകയല്ല, അടുത്ത ആൾ വാങ്ങിച്ച്.
മണ്ണ് മണ്ണ് പോലെ മണ്ണ് താഴ്ത്തിട്ട്
ഇത് ഈ മൂലയ്ക്ക് ഇങ്ങോട്ട് ക- അങ്ങോട്ട് തിരിഞ്ഞ് നിന്ന് ഇങ്ങോട്ട് കണ്ടോ കേട്ടോ, അങ്ങോട്ട് തിരിഞ്ഞ് നിന്നിട്ട് ഈ മൂലയ്ക്ക് ഇവിടെ വയ്ക്കും.
ചാന്ദിൻ്റെ അകത്ത്
ആദ്യം
ആ ഇവിടെ ഇങ്ങനെ ശകലം ചേച്ചി ചാന്തിടാൻ പറ.
ആദ്യം
ഇല്ല, അടിയിൽ വെച്ചാൽ
ആ ആ അടി വെച്ചാ അടി വെച്ചോ, അവിടെ വെച്ചോ, ആ അവിടെ വെച്ചോ.
ഇവിടെ അല്ലേ ഉദ്ദേശിക്കുന്നേ?
ആ
അവിടെ
കേട്ടോ കൊണ്ടുപോയിട്ട് ആ അങ്ങനെ പോതും പോതും.
തന്നെ തന്നെ
ഇങ്ങോട്ട് വാ.
കൊടുത്തു. അമ്മ വിടുங்க. പയ്യെ പയ്യെ.
கரெக்டாக அதுக்கு மேலேயே வச்சு.
ஹலோ காய்ஸ், நம்ம வீட்டுக்கு கல் போடும்போது அன்றைக்கி வந்து லைவாக நான் போட்டிருப்பேன் வீடியோ, நம்ம சேனல்லே கிடக்கு. அப்போ வந்து நீங்கள் அதை பார்த்து லைவ் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். அந்த லைவ் போட்ட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துருங்க, ஓகேங்களா? அதில் ஃபுல் டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நான் அந்த லைவில் நான் காமிச்சிருப்பேன்.
ஏறு கிடக்கு இல்லை, தண்ணி போகுது அங்கிட்டு.
ஏ
போத்து
ஆமாம்.
போத்து. ம் நானும் க பொத்தி பிடிச்சிக்கோ. கரெக்டாக நான் அங்கே போய் பிடிச்சி தரவும், நீயும் பிடிச்சா போதும், இல்லை தண்ணி போயிடும்னா. பொக்கணுமா தாழணுமான்னு சொன்னால் போதும். பிடிச்சிக்கோ, பொத்தி பிடிச்சிக்கோ.
ம்
அப்படி பொங்கணுமா தாழணுமா?
தண்ணி வெளியே வரும்.
நீ ஓசை பொக்கு, ஓசை பொக்கு, இல்லை தண்ணி போகும்.
ஆ தாழணும்.
ஓசை பொக்கு, உன் ஓசை பொக்குடா.
அதான் தண்ணி
ம் ஓசை பொக்கு, இன்னும் பொக்கு பொக்கு பொக்கு. இன்னத்துக்கு வாட்டர் லெவல் பாரு கரெக்டாக.
மேலே கிடக்குண்ணே.
காத்துக்கோ,
தாத்தா தண்ணி வெளியே வரும்.
இந்த நான் தாத்து தரேன். ஆ
தண்ணி வெளியே வரும்.
நீ இங்கே வா, நான் அங்கே பிடிச்சி தரேன்.
பார்த்தீங்க, தண்ணி இங்கே மேலே தான் வரும்.
அந்த மார்க் இருக்குல்ல, மார்க்கில் குடி.
ம்
உன் ஓசை கொஞ்சம் தா தாளு தாளு கொஞ்சம் கூட. ஆ தாளு அப்படி தாத்துக்கோ. கொஞ்சம் கூட தாளு. உன் ஓசை தாளு, கீழமாக்க தாளு கொஞ்சம் கூட. ஆ அப்படி பிடிச்சிக்கோ. ஆ கொள்ளலாம் வர.
போலாமா?
ஆ
ஆ போகலாம்.
கொள்ளாமா?
ஆ அம்மா அம்மா வீடியோ எடுத்து அனுப்பு.
ஆ ஆமாம்,
அம்மா எடுத்து தலை திண்டதுங்க தோண்டி அம்மா.
தலையில் நல்ல கிளாரிட்டி இருக்குது.
நல்ல கலர் கலர் இருக்கும்.
இல்லை இல்லை, முடிய முடியெல்லாம் இருக்குமா தான் தெரியுது. அம்மா தான் அம்மா வேலை செய்யறதான் எடுக்கவே இல்லை, அதான் இன்னைக்கு எடுக்கிறேன். எல்லாரும் கேட்பாங்க, நீ கேட்டா ஃபஸ்ட் நாள் வேலை செஞ்ச குழி எடுத்தவங்களெல்லாம் ஆளக்கணும்.
கம்பியெல்லாம் கட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கு கைஸ். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைக் நடந்துகிட்ருக்கு. ஏதோ நாங்கள் இந்த இந்த திங்ஸ்லாம் வாங்கின இடத்துல பாஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குது. அதனால எல்லாத்துக்குமே ரேட் ரொம்ப அதிகமாகிடுச்சு கைஸ். அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வீடு கட்டக்கூடிய ராசியும் நம்ம தெரியல, இப்படி ஆயிடுச்சு. இருந்தாலுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கம்பியெல்லாம் கட்டி எல்லா வேலையும் முடிச்சு நீ வார்க்கணும். எல்லாமே வந்து அப்படி அப்படியே இருக்குது. நீ வந்து திங்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீடு கட்ட வேலை ஸ்டார்ட் ஆகும்.